பின்னால் முதலமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டம் என்ன என்ன நடந்தது, எதுக்கு சிறை, சிறைக்குள்ளே நீங்கள் அவரை எப்படி பார்க்குறீங்க கருணாநிதியை?
அதில் நான் ஒரு பிளாக்கில் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் இந்த பிளாக்குக்கு ஆட்கள்லாம் குறைய விட்டு கருணாநிதி இருந்த பிளாக்குக்கே நான் வந்துட்டேன்.
ம் ம்
அவர் எனக்கு அவங்க வீட்டில் இருந்து என்ன வந்தாலும் எனக்கு கொடுப்பார்.
ம் என்ன வரும், என்ன கொடுப்பாரு?
கறி வறுத்து வரும், மீன் வறுத்து வரும், இறால் வறுத்து வரும், நண்டு வறுத்து வரும், டின்னில் வரும்.
ம் ம்
சாப்பிடுவோம்.
இல்லை, ரொம்ப பாம்பு பல்லி மத்தியில் ரொம்ப கொடுமையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு தான்.
அதெல்லாம் ஒன்றுங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது இடத்துல தான் வந்திருந்தார் கருணாநிதி. எப்படி முதல் இடத்துக்கு வந்தார்?
ஆமாம், நியாயமாக சம்பத்து தான் பொருளாளராக வந்திருக்கணும்.
காலப்போக்கு. ஆ ம்
ஆனால் அண்ணா நியமித்தது.
இந்த முதல்ல வந்துட்டு ஒரு முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து மூணாவது பொதுக்குழு கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து நடக்குது.
ம்
சென்னை பொதுக்குழுவில் மூன்றாவது பொதுச் செயலாளராக ஒரு பொறுப்பாளர்கள் தேர்வு செய்கிறாங்க.
ஆமாம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுச் செயலாளராக போட்டி என்று அண்ணா பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் தான் செயலாளர்.
ஆமாம் அதில் ம்
ஆட்சி மன்ற குழுவில் தேர்வு செய்யப்பட்டவங்க வந்துட்டு இரா நெடுஞ்செழியன், அவருக்கு நூற்றி பன்னிரெண்டு வாக்குகள் பொதுக்குழுவில் கொடுத்துருக்காங்க.
ம்
ஏ கோவிந்தசாமி வந்து அவருக்கு நூற்றி நூற்றி ரெண்டு வாக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டு நூற்றி ரெண்டு.
எம்பி சுப்பிரமணியம்ன்றவர் எண்பத்தஞ்சு வாக்கு அவருக்கு விழுந்திருக்கு.
ம்
மு கருணாநிதிக்கு அறுபத்தி நாலு வாக்குகள் விழுந்திருக்கு. மதுரை முத்துக்கு வந்து அறுபது வாக்கு தான் விழுந்திருக்கு.
அன்பில் தர்மலிங்கம் ஐம்பத்தஞ்சு ஓட்டு வாங்கி தோற்று போயிட்டார்.
அன்பில் தர்மலிங்கம். ம் இல்லை, சொத்து பாதுகாப்பு குழு வந்து ஈவி கே சம்பத்து தொண்ணூத்தெட்டு வாக்குகள் மற்றும் வேலூர் மாப்பா சாரதி விருதாச்சலம் செல்வராஜ் தேர்வு பெற்றனர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் திமுக பொதுக்குழு உறுப்பினர் நூற்றி நாற்பது முதல் நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்கும்.
உறுப்பினர்கள்.
இவ்வளோ தான் ஓட்டு போட்டு சேர்ந்துருக்காங்க. ஈவி கே சம்பத் வந்து சொத்து பாதுகாப்பு குழுக்கிற தலைவராக வராரு. தொண்ணூத்தெட்டு வாக்கு அவருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது இடத்துல தான் வந்திருந்தார் கருணாநிதி. எப்படி முதல் இடத்துக்கு வந்தார்?
ஆமாம், நியாயமாக சம்பத்து தான் பொருளாளராக வந்திருக்கணும்.
காலப்போக்கு. ஆ ம்
ஆனால் அண்ணா நியமித்தது கருணாநிதி.
ம் ஏன் அப்படி நடந்துச்சு?
அது ஏதோ அண்ணாவுடைய பலகீனம். அதுக்கு நமக்கு வெளிப்படையாக நமக்கு காரணம் தெரியாது.
அண்ணாவினுடைய பலகீனம். ம் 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 அந்த பலகீனத்தை இவர் பயன்படுத்திக்கிட்டார்.
ஏதோ அவருடைய பலகீனம், பலகீனத்தை அவர் பயன்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ம் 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 கடைசி வரிசையில் இருந்த இந்த karunanidhi வந்து முதல் இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் இதுதான், அண்ணாவுடைய அந்த அதுதான் காரணம்.
ஆ ஆ அது பலவீனம் தான் காரணம்.
சரி, நீங்கள் வந்து ஒரு சிறையில் வந்து இருந்தீங்க, திருச்சி சிறையில் ஒரு நீண்ட காலம் நீங்கள் கொஞ்சம் குறிப்பிட்ட காலகட்டம் இருந்தீங்க.
ஆமாம்,
அப்போ உங்களோட சேர்ந்து சிறை இருந்தவர் karunanidhi, பின்னால் முதலமைச்சராக இருந்தவர்.
மூன்றரை மாதம் இருந்தேன். ம்.
அந்த காலகட்டம் என்ன என்ன நடந்தது, எதுக்கு சிறை, சிறைக்குள்ளே நீங்கள் அவரை எப்படி பார்க்குறீங்க கருணாநிதியை, பிறகு என்ன நடந்தது?
அதாவது அந்த கள்ளக்குடி போராட்டங்கிறது இருக்கே,
ம் ம்
அதில் நான் போகல.
சரிங்க.
நான் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் புறப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
நான் ஒரு மைலுக்கு அப்பால் போய் நிற்கிறேன்.
ம்
வந்துக்கிட்டு இருக்கிற ரயிலில் படுத்து படுத்து தான் நான் மறியல் பண்ணேன்.
நீங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கிற ரயில் குறுக்கால படுத்து மறியல் பண்ணுறீங்க, அதை கொடியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பண்ணுறீங்க.
ஒரு மைலுக்கு ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு மைல் இருக்கும் பண்ணுறேன்.
சரி. ம்
நான் அதில் இதோடு எழுதியிருப்பேன், வந்து கொண்டு இருக்கிற ரயில் முன்னால் நான் படுத்து மறியல் செய்தேன், நின்று கொண்டிருக்கிற ரயில் முன் பறி படுக்கவில்லை அப்படின்னு எழுதியிருக்கேன்.
ம் நீங்கள் எழுதியிருக்கீங்க.
ஏன் எழுதியிருக்கேன்னா, கள்ளக்குடியில் வந்து போராட்டம்னு வெளிப்படையாக அறிவிச்சாச்சு.
சரி. ம் ம் ம்
ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க.
ம்
ட்ரெயின் வந்து நிற்கிது.
ம்
இவர் அஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு போய் படுக்குது.
ம்
ரயில் எடுப்பானா?
எடுக்க மாட்டாங்க. ம்
இதுதான் அவர் போராட்டம்.
ம்
புரியுங்களா?
ம் ம்
அது முடிஞ்சு போச்சு. அப்போ நாங்கள் ஒன்றா தான் சிறையில் இருந்தோம்.
ம் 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 ஒரே அறையில் நீங்களும் அவரும் மூன்றரை மாதம்.
சிறையில் இருந்தாலும் ஒரே அறையில் கிடையாது.
ம் பக்கத்து.
அவர் ஒரு தனி அறை, நான் ஒரு பிளாக், நாலு பிளாக்கு.
ம் ம்
அதில் நான் ஒரு பிளாக்கில் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் இந்த பிளாக்குக்கு ஆட்கள்லாம் குறைய ஒட்டி karunanidhi இருந்த பிளாக்குக்கே நான் வந்துட்டேன்.
ம் ம்
அவர் எனக்கு அவங்க வீட்டில் இருந்து என்ன வந்தாலும் எனக்கு கொடுப்பார்.
ம் என்ன வரும், என்ன கொடுப்பாரு?
கறி வறுத்து வரும், மீன் வறுத்து வரும், இறால் வறுத்து வரும், நண்டு வறுத்து வரும், டின்னில் வரும்.
ம் ம்
ரொம்ப அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
ம் ம் ம்
சாப்பிடுவோம்.
இல்லை, ரொம்ப பாம்பு பல்லி மத்தியில் ரொம்ப கொடுமையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் சிறைக்கு இருந்த.
அதெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு தனியாக ஒரு சமையலுக்கே ஒரு ஆள்.
ம் ம்
அந்த ஃபஸ்ட் கிளாஸில் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் ஒரு சமையல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கே ஒரு தனி ஆள்.
ம் ம்
அதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, அப்போ உள்ள எப்படி இருந்தது, எப்படி சந்திப்பு உங்களுக்கு எப்படி இருந்தது, எப்படி இருந்தது அந்த நட்பு உங்களுக்கும் அவருக்கும்?
ஆ
என்ன கொடுத்தாரு, என்ன பேசுனீங்க கருணாநிதியோட சிறையில்?
ஆறு அது நாங்கள் சாதாரணமாக ம மரத்தடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது.
ம் ம்
அப்போ ஒரு தடவை சொன்னார், செழியன் இருந்தார் இல்லையா, நெடுஞ்செழியன் தம்பி,
ம். ம்.
அவரை வந்து கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு நூறு பக்கத்துக்கு புத்தகம் எழுதுறதுக்கு விஷயம் கிடச்சி போயிடும்
ம். அப்படின்னு karunanidhi அவர்கள் சொல்கிறார். இரா செழியன் சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு பேர் எடுத்தவர் அவர்.
சரி, பெரிய அறிவாளி, பெரிய அறிவாளி
நெடுஞ்செழியனோட அண்ணன்.
ஆனால் நெடுஞ்செழியனுடைய தம்பி
சரி, தம்பி தம்பி இரா செழியன். ம்.
அவ்வளவு பெரிய அறிவாளிங்கிறது சொல்கிறேன்.
ம். ம்.
அவ நான் அவர் karunanidhi சொன்னதே சொல்கிறேன்.
karunanidhi உங்ககிட்ட சொல்கிறாரு இந்த மாதிரி.
க கஞ்சி குடிக்கிறது கா வேப்ப மரத்தில் உட்காந்துருப்போம்ல, அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் பேசும்போது சொன்னார்.
ம். ம்.
செழியன்னு வாணன் ஒருத்தர் திராவிட பத்திரிகை கட்டுரையெல்லாம் எழுதுவார்.
ம். ம்.
அவர் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு ஒரு மணி நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு நூறு பக்கத்துக்கு புத்தகம் எழுதிடலாம் அப்படின்னார்.
ம். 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 ம்.
அவ்வளோ பெரிய ஆள்.
ம்.
அந்த மாதிரி ஒரு இது இரா செழியன் பெரிய ஆள்.
இரா செழியன். சரி, சிறைக்குள்ளே வேற என்ன நடந்தது?
வேறு என்ன வந்து சிறையில் வந்து அதாவது எனக்கு என்ன வருத்தம்னா, சிறையில் ஒரு ஐநூறு பேர் இருந்தோம்.
ம். ம்.
அந்த ஐநூறு பேருக்கும் சிறைங்கிறது அரசியல்வாதிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு அறிவை வளர்ச்சி பண்ணிக்கிறதுக்கு ஒரு இதுக்கு நல்ல ஒரு இடம்.
ம். ம்.
அந்த ஐநூறு பேருக்கு அரசியல் வகுப்பு நடத்தியிருக்கலாம் இல்லையா?
ம். ம்.
தனித்தனியாக வகுப்பு நடத்தி அரசியலில் தெளிவுபடுத்தியிருக்கலாம்.
சரி. ம்.
ஒன்றும் இவங்களுக்கு அரசியல் வகுப்பு நடத்த தெரியாதுங்கிறது ஒன்றும்,
ம்.
அல்லது அதில் விருப்பமும் இல்லை. ஏன்னா இவங்களுடைய தந்தை பெரியார் வந்து எனக்கு முட்டாள்கள் தான் தேவைன்னு சொல்லியிருக்கார்.
சரி, அப்படியே சொல்லியிருக்கிறாரு.
எனக்கு முட்டாள்கள் தான் தேவைன்னு சொல்லிட்டார் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அதை பின்பற்றி இவங்க நம்முடைய தொண்டர்களை எல்லாம் முட்டாள்களாகவே வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ தலைவர் மே பிரபாகரன் இருக்கார் தலைவர், அவர் வந்து அவங்க ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே அவங்க ஆட்சி நடந்துச்சு.
ம். நடந்தது.
உலகம் நம்மளை தமிழர்களை அழிச்சு விட்டானே தவிர அந்த மாதிரி ஒரு ஆட்சி எவனும் நடத்த முடியாது.
ம். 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 ம்.
நேதாஜி வந்து கல்கத்தாவில் மேயராக அந்த மேயராக அல்லது அவர் இன்னொருத்தர் சித்தபரஞ்சன் தாஸ் இருக்கும் பொழுது இவர் அதுக்கு செக்ரட்டரியாக இருந்திருக்கார்.
ம். ம்.
அவர் அதுக்கப்புறம் இவரும் வந்திருக்கிறார். அப்போ அந்த மாநகராட்சியில் இவர் பண்ண சீர்திருத்தங்கள் அந்த செயல்பாடுகளை வெள்ளைக்காரன் பார்த்து பொறாமைப்பட்டு இவரை விட்டாக்க வெளியில் விட்டாக்க இந்த மாதிரி பண்ணான்னா நாம் நமக்கே மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படின்னு பொறாமைப்பட்டான்னு சொல்லுவாங்க நேதாஜியை பார்த்து.
ம். ம். ம்.
அது மாதிரி தலைவர் பிரபாகரனுடைய ஆட்சியை கண்டு உலகமே வியந்துச்சு.
ம்.
அப்படிப்பட்ட ஆட்சி நடத்தினார் அவர்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டிலிருந்து அந்த விடுதலை புலி பையங்களுக்கு தமிழில் நல்ல அறிவு உண்டாகணும்னு பயிற்சி கொடுக்கறதுக்காண்டி அறிவரசன் ஒரு தமிழ் பேராசிரியரை கூட்டிகிட்டு போனார்.
ம். ஆமாம். ம்.
பெரியசாமின்னு ஒரு ஆங்கில பேராசிரியரை கூட்டிக் கொண்டு வச்சுருந்தார்.
ம்.
வேளாண் துறைக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு நெடுமாறன் தம்பி கோமதி நாயகம் ஒன்று, அவர் பெரிய அந்த வேளாண் துறையில் அதிகாரி, அவரை கூட்டிகிட்டு போய் வச்சிருந்தார். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் எல்லாரும் நம்ம ஒரு தெளிவு பெறணுங்கிற எண்ணத்தோட பிரபாகரன் இங்கே ஆட்சி நடத்துகிறார்.
யாரையும் முட்டாளாக வச்சுட்டு இருக்கல.
இல்லை, இங்கே நம்ம என்ன நினைக்கிறோம், எதுவுமே தெரியாமல் வச்சுக்கிறோம், அதான் நல்லது நமக்கு அப்படின்னு நினைக்கிற தலைவர்கள் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு அமைஞ்சிருக்காங்க.
சரி.
அப்புறம் ஒரு சமயம் இந்த புதன் சனி துவரையை அவிச்சு தாளித்து கொடுப்பாங்க. அது ஒரு தகர கோழையை போட்டு கொடுப்பாங்க. அதில் இந்த முதல் பிளாக்கில் நாலு பிளாக்கு நாலு பிளாக்கும் ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது அறை இருக்கும். நாலு பிளாக்லையும் ஒரு ஐநூறு பேர் இருந்தால் முடிச்சுங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து அந்த தகர கோழையை உள்ளுக்கு அமுக்கி விட்டுட்டான். ஒரு பதினஞ்சு பேருக்கு துவரை இல்லாமல் போயிடுச்சு. இது ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. அதில் சேர்ந்து செஞ்சதில் ஒருத்தன் வந்து தஞ்சை மாவட்டத்துக்காரன், அவன் திருவாரூர்காரன் போல் தெரியுது. அவன் போய் கருணாநிதிகிட்ட சொல்லிட்டான், நாங்கள் தான் செஞ்சோம் முத நாள். அடுத்த நாள் கஞ்சி குடித்த உடனே வராண்டா கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் அவர் வந்து உடனே அந்த அவன் பேரை சொல்லி மன்னிப்பு கேளு அப்படின்னு கேட்க சொன்னார்.
யார்?
கருணாநிதி மன்னிப்பு கேட்க சொல்கிறார். அந்த பேர் சொல்லிட்டாரு. அவன் ஒருத்தன் சொல்லிட்டான் போய், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம். மன்னிப்பு கேட்டான். இன்னொருத்தன் மன்னிப்பு கேட்கல, எந்திரிச்சு கேட்க சொன்னார். நான் கேட்க முடியாதுன்னுட்டான். அவன் மன்னார் குடிக்காரன்,
மன்னார் குடிக்காரன். சரி.
மன்னை நாராயணசாமி அங்கே இருக்கார் சிறையில். நீ வெளியே வந்தவும் உன்னை கட்சியை விட்டு நீக்கி விடுவேங்கிறார்
கருணாநிதி சொல்கிறாரு.
நீங்கள் நீக்கி. அப்போ மன்னை நாராயணசாமி ஏய் மன்னிப்பு கேள்றா அப்படிங்கிறாரு. அப்புறம் மன்னிப்பு கேட்குறான். அவர் சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு நாராயணசாமி சொன்ன உடனே மன்னிப்பு கேட்டேன்.
அப்படி இருந்தது அன்னைக்கு.
எதுக்கு சொல்கிற, தஞ்சை மாவட்டத்து ஆளு அவ்வளோதான்.
ம். சரி, எப்போ நீங்கள் வரீங்க சிறையிலேருந்து வெளியில்? அது பிறகு என்ன நடக்குது?
மூன்றரை மாதம் கழித்து வந்தேன்.
நீங்கள் சரி
வந்துட்டேன். சிறையில் நல்ல படிப்பு, படிக்கிறதுக்கு புத்தகங்கள்லாம் நல்ல புத்தகங்கள்லாம் கிடைக்கும்.
ம்.
வஉசியினுடைய புத்தகங்கள், அந்த காந்தியினுடைய சுயசரிதை அந்த இது, அப்புறம் வா நம்ம பே சாமிநாத சர்மான்னு ஒரு அருமையான எழுத்தாளர்.
ம்.
அவர் புத்தகம் படிச்சிருக்கிறார் நீங்கள்?
ம். ம். ம்.
வே சாமிநாதன் கார்ல் மார்க்ஸு வரலாறு அவர் எழுதுனதுலேயே அவர் எழுதின புத்தகம் தான் சிறப்பான புத்தகம்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ எப்படி காந்திக்கு வந்து எத்தனையோ பேர் வரலாறு எழுதியிருந்தாலும் இந்த லூயி ஃபிஷர்னு ஒருத்தன் ஆங்கிலத்தில் அவருடைய வரலாறு எழுதுகிறான்.
ம். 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 ம்.
அவரோடவே இருந்து பழகி பல ஆண்டுகள் வாழ்க்கை காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுகிறான்.
ம். சரி.
எல்லாத்தையும் விட காந்தியை பற்றி எழுதுனது அதுதான் சிறந்த நூல்னு பாராட்டுறாங்க.
சொல்கிறாங்க.
யார்?
ஆமாம்.
லூயி ஃபிஷர் எழுதுனது.
ம். ம்.
அது மாதிரி கார்ல் மார்க்ஸ் வரலாறு எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க தமிழில்.
ம்.
ஆனால் வே சாமிநாத சர்மா எழுதுனது தான் மிக சிறப்பான வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவர் நிறைய நூல், பயனுள்ள நூல் தான் அவர் எழுதுனது பூரா பயனுள்ள நூல், சாதாரண நூல் எதுவும் கிடையாது.
சரி சரி. ம். ம். ம்.
அந்த மாதிரி அந்த லூயி ஃபிஷர் எழுதினானே காந்தி சரித்திரம்,
ம். ம்.
அவன் ஒரு இடத்துல எழுதியிருக்கான்
ம்.
காந்தி சொன்னதாக.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, நாற்பத்தாறில் இடைக்கால அரசு அமைச்சாங்க பாருங்க.
ம். ஆமாம்.
அந்த இடைக்கால அரசு அமைச்சு அமைச்சரவை நடக்குது.
ம்.
உலக மக்கள் என்னை பாராட்டுகிறார்கள்,
ம்.
இந்திய மக்கள் என்னை தெய்வமாக வழிபடுகிறார்கள்,
ம்.
ஆனால் நம்முடைய அமைச்சர்கள் என்னை ஒரு தோட்டிக்கு சமமாக கூட என்னை மதிப்பதில்லை,
ம். ம். யாருக்கு சமமாக?
தோட்டிக்கு சமமாக கூட என்னை மதிப்பதில்லை.
ம்.
அமைச்சர்கள் நாற்பத்தாறில் நேரு வந்து இருக்கே, அந்த அமைச்சர்கள் வந்து ஒரு தோட்டிக்கு சமமாக கூட என்னை மதிப்பதில்லை அப்படின்னு காந்தி சொன்னார்னு லூயி ஃபிஷர் எழுதுகிறான்.
ம். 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 எழுதுறாரு அவர். ம்.
புரியுங்களா?
சரி.
வின்ஸ்டன் சர்ச்சில் என்ன சொன்னான் தெரியுமா?
ம்.
எங்கள் ஆட்சியில் நாங்கள் நீண்ட காலம் காந்தியை வாழ வச்சுருந்தோம்,
ம்.
நீங்கள் ஆட்சிக்கு வந்து நாலஞ்சு மாதத்துக்குள்ளே கொண்டு விட்டீங்க காந்தி.
அதுக்கு பின்னாடி எழுதுனாங்க.
ஆ
சரி, சிறைக்குள்ளே இருந்து நீங்கள் வெளியே வரீங்க.
சிறையிலிருந்து நான் ஒரு மாதத்துக்கு கரு ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே வெளியே வந்து விட்டேன்.
ம்.
karunanidhi அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துக்கு பின்னால் வர்றதுக்கு முன்னால் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார்.
ம். ம்.
நான் இத்தனாம் தேதி விடுதலை ஆகிறேன் என்று கடிதம் எழுதினார்.
உங்களுக்கு எழுதுறாரு.
எழுதுகிறார்.
சரி.
நான் கிராமத்தில் இருந்தேன்.
ம்.
அப்பொழுது வரவேற்புக்காக நான் போயிருந்தேன். அண்ணாவும் வந்திருந்தார்.
ம்.
வரவேற்று நாங்கள் இது பண்ணிட்டோம்.
ம். எப்படி வரவேற்றீங்க?
சும்மா சாதாரண ஒரு மாலையிலெல்லாம் ஒன்றும் போடல, சும்மா சாதாரணமாக வாங்கன்னு சொல்லி வரவேற்று.
ஆ ஆ. சரி சரி சரி.